இளைஞர்களை வந்து வெளிநாட்டு வேலைவாய்ப்புன்னு சொல்லிட்டு systems work, customer care executive, tele tele marketing, digital marketing இந்த மாதிரி வந்து வேலைக்கு வந்து ஆள் எடுக்கிறதுக்கு நிறையா ஃபேக் போஸ்ட் வந்து க்ரியேட் ஆகிட்டுருக்கு. எப்படி எடுக்கிறாங்கன்னா, முன்னாடி வந்து எந்த எக்ஸ்பீரியன்ஸும் வேணாம், ஆனால் சம்பளம் வந்து செவன்ட்டி தௌசண்ட்லேருந்து ஒன் லேக் வரைக்கும் தரோம் அப்படின்னு வந்து அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் வருது. அங்கே போனதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, இவங்க வந்து ஆல்ரெடி வந்து இங்கே இந்த போலி ஏஜென்ட் கிட்ட வந்துட்டு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கொடுத்து ஏமாந்துடுறாங்க. அந்த போலி ஏஜென்ட் இவங்க ஃபோன் எடுக்க மாட்டான். அதுக்கப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் வந்துட்டு திருப்பி வரணும்னா வந்து அந்த செலவு பண்ணியிருக்காங்க. வீட்டில் வந்து வீட்டில் சொல்லவும் முடியாது, இந்த மாதிரி நான் ஸ்கேமிங் கம்பெனியில் தான் வந்து ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்து ஒரு அந்த கஷ்ட மன கஷ்டத்தோடு வந்து அவங்க ஒரு மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸோடு அங்கே வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதை வந்து பூர்த்தி செய்யாத பட்சத்தில், சொல்கிறத கேட்காத பட்சத்தில் அவங்க வந்து ஒரு தனி ரூமில் போட்டு அடைக்கிறது, அவங்கள அடிக்கிறது, அப்புறம் வந்து சாப்பாடு கொடுக்காம இருக்கிறது, இந்த மாதிரியான டார்ச்சருக்கும் வந்து உள்ளாகிறாங்க. வெளிவிவகாரத்துறை அமைச்சகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட முகவர்கள் யார் யாருன்னு பார்க்கணுன்னா அந்த வெப்சைட்டுக்கு போய் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அவங்க மூலமாக மட்டும்தான் வந்து வெளிநாட்டுக்கு போகிறது ஒரு பாதுகாப்பான ஒரு விஷயமா இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். என்ன என் பெயர் ராஜ்குமார், குடிபெயர்வோர் பாதுகாவலர், தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி. இந்த அலுவலகம் என்ன எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலேருந்து வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறவங்களோட பாதுகாப்பை உரிய உறுதி செய்கிறதுக்கான ஒரு அலுவலகம். இது வந்து இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் கீழே இயங்குகிற ஒரு பதினஞ்சு அலுவலகங்கள் இங்கே இந்த மாதிரி இந்தியா ஃபுல்லாக இருக்குது. இது தமிழ்நாடும் பாண்டிச்சேரிக்கும் காக இயங்குகிற அலுவலகம் இது. இப்போது சமீப கால சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாஸில் வந்துட்டு ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், டெலிகிராம் இந்த மாதிரி மீடியமில் வந்துட்டு கம்போடியா, லாவோஸ், மயான்மர் போன்ற நாட் நாடுகளுக்கு வந்து இளைஞர்களை வந்து வெளிநாட்டு வேலைவாய்ப்புன்னு சொல்லிட்டு systems work, customer care executive, tele tele marketing, digital marketing இந்த மாதிரி வந்து வேலைக்கு வந்து ஆள் எடுக்கிறதுக்கு நிறையா ஃபேக் போஸ்ட் வந்து க்ரியேட் ஆகிட்டுருக்கு. எப்படி எடுக்கிறாங்கன்னா, முன்னாடி வந்து எந்த எக்ஸ்பீரியன்ஸும் வேணாம், ஆனால் சம்பளம் வந்து செவன்ட்டி தௌசண்ட்லேருந்து ஒன் லேக் வரைக்கும் தரோம் அப்படின்னு வந்து அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் வருது. டூரிஸ்ட் விசாவில் கூட்டிகிட்டு போயிடுறோம், நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், ஒரு டைப்பிங் டெஸ்ட் மட்டும் வச்சுட்டு ஒரு நாள் ரெண்டு நாளில் வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து அந்த கண்ட்ரிக்கு அனுப்பிடுறோன்ட்டு. இதை நம்பி நம்ம இளைஞர்களும் நிறைய பேர் வந்து அதுக்கு அப்ளை பண்ணி போகிறாங்க. இவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா போலி ஏஜென்ட்டுகள். போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன ஆகுதுன்னு அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு தெரியுது, அங்கே போய் வேலை பார்க்குற இடம் என்ன அப்படின்னா அது வந்து ஸ்கேமிங் கம்பெனிஸ். ஸ்கேமிங் கம்பெனிஸ்னால் என்னென்னா, அந்த அந்த ஊரில் இயங்குற கம்பெனிகள் வந்து நம்ம நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இதெல்லாம் நிறைய ஃபேக் அக்கௌண்ட்ஸை வச்சு நம்மளை ஏமாற்றப்படுறதை நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நம்ம சுற்றி இருக்கிற நம்ம நெய்பர்ஸ் எல்லாருக்கிட்டையுமே நீங்கள் கண்டிப்பாக இதை பற்றி பார்த்துருப்பீங்க. நிறைய பிட்காயின் பிட்காயின் மோசடி, அப்புறம் வந்து நம்மளோட பேங்க் அக்கௌண்ட் வந்து காசு திருடுறது, அப்புறம் வந்து நம்மளை ஒரு ஃபேக் அக்கௌண்ட் சொல்லிவிட்டு ஒரு ட்ரேடிங் பண்ணுங்கம்மா, அப்புறம் வந்து பார்த்தா நம்ம பேங்க் அக்கௌண்ட் வந்து காசு வந்து போயிடும். இந்த மாதிரி விஷயத்துக்காக இவங்களை வந்து வலுக்கட்டாயமாக பயன்படுத்தப்படுறாங்க. இப்போ இதை பற்றி வந்து எங்களுக்கு நிறையா அங்கேருந்து நிறைய பேர் எங்கள் ஹெல்ப்லைனில் கேட்டதுக்கப்புறம் தான் we came to know. அங்கே போனதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, இவங்க வந்து ஆல்ரெடி வந்து இங்கே இந்த போலி ஏஜென்ட் கிட்ட வந்துட்டு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கொடுத்து ஏமாந்துடுறாங்க. அந்த போலி ஏஜென்ட் இவங்க ஃபோன் எடுக்க மாட்டான். அதுக்கப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் வந்துட்டு திருப்பி வரணும்னா வந்து அந்த செலவு பண்ணியிருக்காங்க. வீட்டில் வந்து வீட்டில் சொல்லவும் முடியாது இந்த மாதிரி நான் ஸ்கேமிங் கம்பெனியில் தான் வந்து ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்து ஒரு அந்த கஷ்ட மன கஷ்டத்தோடு வந்து அவங்க ஒரு மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸோட அங்கே வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு டார்கெட் வேறு கொடுத்துட்றாங்க, இந்த மாதிரி நீங்கள் இத்தனை பேரை ஏமாற்றணும் அந்த மாதிரின்ட்டு. அதை வந்து பூர்த்தி செய்யாத பட்சத்தில், சொல்கிறத கேட்காத பட்சத்தில் அவங்க வந்து ஒரு தனி ரூமில் போட்டு அடைக்கிறது, அவங்கள அடிக்கிறது, அப்புறம் வந்து சாப்பாடு கொடுக்காம இருக்கிறது, இந்த மாதிரியான டார்ச்சருக்கும் வந்து உள்ளாகிறாங்க. ஸோ இது வந்து ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு ஒருத்தர் வந்து வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னா அதுக்கோட முதல் இது எப்படின்னா ரெக்ரூட்டிங் ஏஜென்ட் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது. அது ரெக்ரூட்டிங் ஏஜென்சி யாருன்னா வெளி விவகாரத்துறை அமைச்சகத்தால், மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸால் அங்கீகரிக்கப்பட்ட முகவர்கள், அங்கீகரிக்கப்பட்ட ரெக்ரூட்டிங் ஏஜென்ட்ஸ். அவங்க மூலமாக மட்டும்தான் நம்ம எப்போவுமே வெளிநாட்டுக்கு போகணும். வெளிநாட்டுக்கு போகிறது தப்பு இல்லை, எவ்வளோ அதிகமாக சம்பளம் கிடைச்சாலும் போகலாம். பட் ஆனால் everything should be through recruiting agents. இந்த ரெக்ரூட்டிங் ஏஜென்ட்ஸ் மூலமாக மட்டும் போனால் மட்டும் தான் பாதுகாப்பாக போய் வெ வெளிநாட்டில் வேலைக்கு பார்க்க பார்க்க முடியும். அவங்க இப்போ இந்த ரெக்ரூட்டிங் ஏஜென்ட்ஸ் வந்து இளைஞர்கள் வந்து பார்க்கணும், எந்த நாட்டுக்கு போய் எந்த நாட்டுக்கு போகணும் நம்ம பார்க்கணும் அப்படின்னா அதுக்கான ஒரு வெப்சைட் இருக்குது, e migrate dot G O V dot in. இந்த வெப்சைட் போய் பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாடு, பாண்டிச்சேரி இல்லை any any part of the country, எந்த ஊரில் வந்து யார் யாரெல்லாம் வந்து ரிஜிஸ்டர்டு ரெக்ரூட்டிங் ஏஜென்ட்ஸ், அதாவது வெளி விவகாரத்துறை அமைச்சகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட முகவர்கள் யார் யாருன்னு பார்க்கணுன்னா அந்த வெப்சைட்டுக்கு போய் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அவங்க மூலமாக மட்டும்தான் வந்து வெளிநாட்டுக்கு போகிறது ஒரு பாதுகாப்பான ஒரு விஷயமா இருக்கும். இப்போ வந்து இந்த இந்த மாதிரி வந்து இப்போ இந்த கம்போடியா, லாவோஸ், மயான்மர் இந்த மாதிரி போன் போன்ற நாடுகளுக்கு வந்து ஏதாவது ஒரு போஸ்ட் பார்க்குறீங்க அப்படின்னா முதல்ல நீங்கள் பார்க்குறது வந்து அவங்க வந்து அங்கீகரிக்கப்பட்ட முகவர்களான்னு பாருங்கள். முதல்ல இந்த மாதிரி சிஸ்டம்ஸ் ஒர்க்கு, டெலிமார்க்கெட்டிங் போட்டாலே உஷாராயிடுங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அவங்க அங்கீகரிக்கப்பட்ட முகவர்களான்னு பாருங்கள். உங்களுக்கு ஒரு வேளை சந்தேகம் இருந்ததுன்னா எங்கள் ஆஃபீஸோட ஹெல்ப்லைனை நீங்கள் ஆல்வேஸ் நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். ஹெல்ப்லைன் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் அனுப்பிச்சிங்கன்னா போதும், அவங்க வந்து உண்மையான ரெக்ரூட்டிங் ஏஜென்ட்டா இல்லை போலியாங்கிறது வந்து நமக்கு வந்து தெரிஞ்சிடும். ஸோ அதை பார்த்து மட்டும் போங்க. ஒருவேளை இப்போ போய் இப்போ பார்க்குறவங்க யாராவது வந்து இப்போ அந்த மாதிரி கண்ட்ரீஸில் போய் மாட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு ரெண்டு வழியாக நீங்கள் வந்து அங்கேருந்து நீங்கள் வரலாம். ஒன்று வந்து இந்திய தூதரகத்தை வந்து தொடர்பு கொள்ளுங்கள், அவங்களுக்கு மெயில் போடுங்க. அப்படி இல்லைன்னா எங்களோட ஹெல்ப்லைன் நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நாங்கள் வந்து தூதரகத்தோட தொடர்பு கொண்டு அவங்கள வந்து மீட்டு கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுறோம். மூ ஒரு ரெண்டு முக்கியமான விஷயம் வந்து நான் சொல்லிடுறேன். வெளிநாட்டு வேலைக்கு போகணுங்கிறவங்களுக்கு போகணுங்கிறவங்க அங்கீகரிக்கப்பட்ட முகவர்கள் மூலமாக மட்டும் போங்க. ரெண்டாவது வந்து டூரிஸ்ட் வீசாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா டூரிசம் பர்பஸ்க்கு தான், சுற்றுலா போகிறதுக்கு மட்டும்தான். அதை வச்சுட்டு வந்து நம்ம அங்கே போய் வேலை பார்த்துடலாம் அப்படின்னு அவங்க கொடுக்குற நம்பிக்கையை வந்து நம்பி போயிடாதீங்க. டூரிஸ்ட் விசா மூலமாக எம்ப்ளாய்மெண்ட் போகக்கூடாது. டூரிஸ்ட் விசா மூலமாக ஒன்லி டூரிசம் மட்டும்தான் போகணும். Employment visa or work permit மூலமாக மட்டும்தான் வந்து நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு போகலாம். இப்போ இது சார்பாக எங்கள் ஆஃபீஸில் வந்து நாங்கள் எடுத்திருக்க மு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா அந்த ஹெல்ப்லைன் நம்பர். ஸோ இந்த ஹெல்ப்லைன் நம்பர் வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் ஃபாரினில் போய் போயிருக்கிறவங்களும் சரி, இங்கே இருக்கிறவங்க சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் வந்து எங்கள் ஆஃபீஸை வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அப்புறம் வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, நிறையா லிங்க்ஸ், இந்த மாதிரி இந்த ஃபேக் லிங்க்ஸ் இருக்குன்னா எங்கள் அந்த யூஆர்எல் அந்த யூஆர்எல்லை வந்து எங்கள் வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. நாங்கள் already we are in touch with cyber crime department as well as நாங்களே கூட we will write to the Meta through proper channel. And அந்த யூஆர்எல்லை வந்து நாங்கள் தடை பண்ணுறதுக்கு ஆல்ரெடி நாங்கள் நிறைய ஆக்ஷன் எடுத்துகிட்டு இருக்கோம். அந்த ஸோ நீங்கள் எந்தெல்லாம் அந்த யூஆர்எல்ஸ் பார்க்குறீங்களோ அது எல்லாத்தையும் அந்த ஹெல்ப்லைன் நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா it will save someone from getting victimised.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.